குலுக்கல்ல தெரியணும்.
அனைவருக்கும் வணக்கம். லேனா விளக்கில் வந்து நம்ம K P K MART வந்து புதுசாக வந்து இது தொடங்கியிருக்கோம். அதில் பதினஞ்சு மாத குழுக்கள். அதில் இப்போதைக்கு வந்து வெற்றிகரமாக மூணு மாத குழுக்கள் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நாலாவது மாத குழுக்கள் வந்து நம்ம வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் வந்து இப்போ நம்ம வந்து குலுக்கி எடுக்க போகிறோம். நாலாவது மாத குழுக்கள் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து நியூ ஃபியூச்சரில் வந்து கொடுக்க போகிறோம். அது வந்து இப்போ நம்ம வாடிக்கையாளர்கள் வந்து குலுக்கி வாடிக்கையாளரே தான் எடுக்க போகிறாங்க. இப்போ அந்த குழுக்கள் வந்து இப்போ நம்ம ந நடக்க போகுது. ஒவ்வொரு மாதமும் குழுக்கள் வந்து இருபதாம் தேதி வந்து நட நடக்கும். அது மாதிரி வந்து நம்ம வாடிக்கையாளர்கள் வந்து ஒன்றுலேருந்து பதினஞ்சு தேதிக்குள்ளே வந்து பணம் கட்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. குழுக்கள் ஆரம்பிக்கலாம், ஸ்டார்ட் பண்ணி குழுக்குங்க.
குலுக்குங்க அப்படியே சும்மா பரண்டு குலுக்குங்க வெளியே தாண்டி.
குழுக்குங்க குழுக்குங்க.
ஆ.
சரவணானே ஒன்று எடுங்க.
யாராவது ஒருத்தர்
சரவணன் ஒன்றே ஒன்றே ஒன்று எடுங்க.
சரவணானே சரவணானே எடுங்க.
கண்ணை மூடிக்கிட்டு ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
பார்க்காத இருபத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி ஒன்று ஜெகன் ஆர் ஜெகன் யாருன்னு பார்ப்போம்.
லேனா விளக்கு இருபத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி ஒன்று ஆர் லிகன். அவங்க வந்து நாலு மாதமும் வந்து கண்டினியூஸாக கட்டியிருக்காங்க.
முகாமா
இங்கே லேனா விளக்கு தான். அவங்களுக்கு வாழ்த்துக்கள், அவங்களுக்கு பிரைஸ் இருக்கு, வாழ்த்துக்கள்.
Okay okay okay.
அடுத்த மாதம் வந்து நம்ம ரெண்டு பேருக்கு வாஷிங் மிஷின் வந்து கொடுக்குறோம். அதனால் வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி.
எங்க எங்க அண்ணன் எங்க?